இந்தாங்கம்மா, சாப்பிடுங்க. சாப்பிடுங்கம்மா. சாப்பிடுங்க. நனைஞ்சிட்டேலா? உங்களுக்கு தான் தண்ணி ரொம்ப பிடிக்குமே. எந்த குழா எங்கே திறந்துருக்குன்னு பார்த்துன்னு பண்ணுவேல. இந்தாங்க, சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவா ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேம்மா. சாப்பிடுங்க. சாப்பிடுங்க. ம். கஷாய பொடி அரைச்சேன்னா நீங்கள் கூப்பிட்டீங்க, அப்படியே ஓடி வந்துட்டேன். அந்த கை தான் அது. கசப்பு தெரியுதா என்ன? சரி, கை வாஷ் பண்ணிட்டு வரட்டுமா? வந்து கொடுக்கட்டுமா குழந்தைக்கு? ஆ, வந்து கொடுக்கவா?